பணம் பறிக்கின்ற வேலைகளை ஈடுபடுகின்றதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்படி தொடர்ச்சியாக நம்ம நமக்கு தெரிந்தவர்கள் கூட பலரும் இவர்கிட்ட வேலை வாங்கி தர்றாருன்னு சொல்லி இவர்கிட்ட ஒரு லட்சம் கொடுத்திருக்கோம், ரெண்டு லட்சம் கொடுத்திருக்கோம், அவர்கிட்ட அவ்வளவு கொடுத்திருக்கோம் அப்படின்ற கதைகளை நாம் தொடர்ச்சியா கேட்கலாம். இதற்கெல்லாம் யார் காரணம் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. மக்கள் இப்படி ஏமாறுவதற்கு மக்கள் தான் காரணமா? இதை தடுப்பது யார்? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கின்றது. இந்த விவாதத்திற்கான அடிப்படை காரணம் முப்பது பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த ஆட்சியில் இருந்த அமைச்சரின் உதவியாளர் உட்பட முப்பது பேர் இந்த மாதிரி பணம் வாங்கி அதை திரும்பி தராமல் இருந்தவர்கள் என்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் குறித்து புகார்களை நேரடியாக தெரிவிப்பதற்கு காவல்துறை நேரடி தொலைபேசி எண்ணை கொடுத்திருக்கின்றது. இப்படியாக இருக்கின்ற சூழ்நிலை இது மாறுவதற்கு என்ன வாய்ப்புகள் இருக்கின்றது? இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. பேசுவதற்கு நம்மோடு இணைந்திருக்கின்ற விருந்தினர்களை தற்போது வரவேற்கலாம். அறப்போர் இயக்கத்தை சேர்ந்த திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள், அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள், சமூக செயற்பாட்டாளர் குத்தம்பாக்கம் இளங்கோவன் அவர்கள், பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள் மற்றும் அரசு தேர்வு பயிற்சி மையத்தை சார்ந்த திரு ராஜா பூபதி அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். திரு ஜெகதீஸ்வரன், உங்கள்ட்ட இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். மக்கள் இப்படி ஏமாறுவதற்கு யார் காரணம் என்கின்ற முதல் கேள்வி வச்சிடலாம்னு நினைக்கிறேன். மக்கள் காசு கொடுக்கலன்னா அவர்கள் எப்படி இந்த மாதிரி முறைகேடுகள்ல ஈடுபடுறது, மக்களை ஏமாத்துறது என்கின்ற கேள்வி ஒரு புறம் வைக்கிறாங்க. காசு எப்படின்னா கொடுத்தாது ஒரு அரசு வேலை வாங்கிடணும்ன்ற எண்ணம் மக்களுக்கு எங்கிருந்து வருது அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி வைக்கிறாங்க இல்லையா? இதற்கு யார் காரணம்? மக்கள் தான் காரணம்.
நிச்சயமா நீங்க வந்து அது துவக்கத்திலே வந்து இது ரொம்ப பிராக்டிக்கலான சில விஷயங்களை பேசுனீங்க. நீங்க சொல்லும் பொழுது மிக குறிப்பாக அரசு வேலை என்பது ஒரு நிரந்தர பணி. அந்த வேலையில இருந்து அவ்வளவு ஈஸியா யாரும் எடுத்துட முடியாது. ஒன்ஸ் நம்ம உள்ள போயிட்டோம்னா நம்ம வந்து இப்போ பிரைவேட் ஜாப்ஸ்க்கும் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம் பார்க்கிறோம். நீங்க பிரைவேட்ல இருக்கிற அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷருங்கிறது கிடையாது. மிக குறிப்பாக நீங்க சொல்ல தவிர்த்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒருத்தர் லஞ்சம் கொடுத்து இப்ப இந்த இஷ்யூலே பாக்குறோம். நம்ம வந்து ஓஎஸ் மணியன் உதவியாளர்கிட்ட நான் வந்து எனக்கு மருந்தாளர் TNPSC எக்ஸாம்ஸ் எழுதி எழுதி நீங்க வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உங்க பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி சொல்றாரு. அப்படி அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பன்னெண்டு லட்சம் ரூபா கொடுத்துட்டு ஒருத்தர் TNPSC மூலியமாக ஒரு அரசு பணிக்கு வர்றாருன்னா அந்த போட்ட காசை நம்ம மறுபடியும் எடுத்துடலாம். நீங்க வந்து போட்ட காசோட ஜாஸ்தியாவே எடுக்கிற அது அரசு வேலைகள் அதுவும் சாத்தியமாக இருக்கிறது. ஏன்னா அரசு அலுவலகங்களையும் லஞ்சத்தையும் பிரிக்க முடியாத சூழல். எல்லா அரசு அலுவலகம் பொதுவாக பொதுவாக சொல்ல விரும்பல, ஆனால் பெரும்பாலான அரசு அலுவலகங்களும் இந்த மாதிரியான விஷயம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறத சேர்த்து பார்க்க வேண்டும். அப்படி ஒரு காரணம் இருக்கிறனாலும் போட்ட காசு எடுத்துக்கலாம், பண்ணி பரவாயில்ல இது வாங்கிடலாம் நம்ம அப்படிங்கிற ஒரு நிலைக்கும் போறாங்க அப்படிங்கிற சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. மிக முக்கியமாக நீங்க நீங்க சொல்ற மாதிரி, அதாவது யார் இதை ஏமாத்துறாங்கன்னு பார்க்கும் பொழுது நம்ம எல்லார்ட்டையும் மக்கள் ஏமாறுறது கிடையாது. நீங்க வந்து எப்படி அந்த நம்பிக்கை வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அமைச்சரோட உதவியாளர் போய் என்னால முடியும்னு சொன்னா மக்கள் நிச்சயமாக நம்புவாங்க. அமைச்சரோட உதவியாளர் சொல்றாருப்பா, அவர் எத்தனையோ பேருக்கு பண்ணுவாரு, அமைச்சரோட உதவியாளர்கள் முடியாத ஒரு காரியமா? இந்த இடத்துல தலைமைச் தலைமைச் செயலகத்துல பணிபுரிந்த ஒருத்தர் சொல்றாங்கன்னா மக்கள் நம்புவாங்க. பரிதி இளம்வழுதியுடைய மனைவி ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா நிச்சயமா நம்புவாங்க. இவங்க எல்லாருமே அரசியல் தொடர்பு ஒன்று இருக்கிறதுன்னு பார்க்கிறோம். இது ஏன் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குன்னா, பல நேரங்கள்ல வந்து இந்த பணிகளை சிலர்கள் செய்யவும் செய்கிறாங்க.
இல்ல திரு ஜெகதீஸ்வரன், இதுல ஒரு சின்ன மாற்றம் இருக்குல்ல. முப்பது பேர் கைது செய்யப்பட்டவர்கள்ல ட்ரெயின்ல போய்கிட்டு இருந்தோம், ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது அவங்க நல்லா பேசுனாங்க, வேலை வாங்கி தர்றேன்னு சொன்னாங்க, அவங்கள்ட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தோம் அப்படின்ற கதைகளும் இருக்குது. முப்பது பேர்ல அவர்களும் இருக்கிறாங்க. அமைச்சரோட உதவியாளர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார், அது ஒரு புறம். இன்னொரு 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 ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க, அதை லஞ்சம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கொடுத்த காசை போட்ட காசை எடுத்துடலான்ட்டு.
நிச்சயமா இருக்காங்க, நிச்சயம்.
ஒரு தனியார் நிறுவனத்துல நம்ம ஒரு இருபது வருஷம் வேலை செஞ்சா கூட நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடும். நாற்பத்தஞ்சு வயசு தாண்டி அவர் வேலை இல்லாம இருந்தாருன்னா அவருக்கு யார் வேலை கொடுப்பா, அந்த குடும்பத்தை யார் காப்பாத்துவது, உடல்நிலை சரியில்லைன்னா யார் பண்ணுவது அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குல்ல. இதுதான் மக்களை தள்ளுதா, இல்ல நீங்க சொல்ற மாதிரி காசு போட்டா எடுத்துடலான்றது ஒரு பிசினஸ் மாதிரி அந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு.
ரெ- ரெ- ரெண்டுமே இருக்குங்க, ரெண்டுமே இருக்கு. ஏன்னா எல்லா வேலைகளிலும் அது காசு போட்டா எடுக்க முடியாது. இப்ப சில நேரங்கள்ல வந்து இப்ப டிரான்ஸ்பர் கூட நம்ம காசு வாங்குறாங்கிறது தெரியும். இப்ப போன ஆட்சியில வந்து கன்னியாகுமரி டு சென்னை டிரான்ஸ்பர் ஆகணுமா, நீங்க வந்து எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கும். இப்ப அந்த ஆசிரியர்கள்லாம் எப்படி எடுப்பாங்கன்னு ஒரு கேள்வி. சில பேருக்கு வேற வழி இல்லை, நம்ம கொடுத்துருவோம், நம்ம வந்து நமக்கு நம்ம குடும்பத்தோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற காரணமும் இருக்கு. அதே நேரத்துல சில நேரங்கள் மக்கள் ஏமாந்தான் போகிறாங்க. நீங்க வந்து ரொம்ப சாதாரணமா சில பேர் வந்து பேச பேச்சு வாக்குல அவங்க ரொம்ப குறைவாக பேசி எங்க எனக்கு வந்து பவர்ஃபுல்லான ஆட்களை தெரியும், எனக்கு தலைமைச் செயலகத்துல ஆள தெரியும், எனக்கு வந்து முதலமைச்சர் தெரியும், எனக்கு அமைச்சர் பெருமக்களை தெரியும், இந்த இடத்துல என்னால வேலை வாங்கி கொடுக்க முடியும், இவருக்கு வேலை வாங்கி கொடுத்திருக்கேன் அப்படிங்கும் பொழுது மக்களுக்கு என்ன இயல்பாக அந்த அந்த வேலைக்கு போறதுல நமக்கு வந்து பயன் இருக்கும். நீங்க வந்து அரசு வேலை என்பது நீங்க சொல்ற மாதிரி இப்ப எத்தனை வயதான ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் நமக்கு பெனிஃபிட்ஸ், இன்னும் சொல்ல போனா பென்ஷன் வந்துச்சு அந்த பெனிஃபிட்ஸும் இருக்கு. நம்ம வந்து டக்குன்னு ஒரு தனியார் வேலை மாதிரி திடீர்னு வேலையை ஆபீஸ் விட்டு வேலையை விட்டு போ அப்படிங்கிற சொல்லக்கூடிய சூழல் எல்லாம் இல்லை. அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு இயல்பாகவே அரசு வேலை எடுத்துக்கிறது எல்லா விதத்திலையும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா நீங்க அங்கன்வாடி பணியாளர் அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து மாத சம்பளம் வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய் தான். அவங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் லஞ்சம் கொடுத்து வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்க இப்ப கேட்கலாம், வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளம் அவங்க போறாங்க, வாழ்நாள் முழுக்க அவங்க சம்பாரிச்ச கூட அந்த காசு எடுக்க முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல திரும்ப நீங்க அங்கன்வாடி மேல ஒரு சில சில குற்றச்சாட்டு என்ன என்ன நடக்கிறது, நீங்க வந்து நிறைய நேரங்கள் அரிசி காண போகுது, முட்டை காண போகிறது, இந்த மாதிரியான புகார்களும் வந்துகிட்டு இருக்கு. இரண்டுமே இருக்கு. ஒண்ணு, நீங்க அரசு வேலைன்னு ஒண்ணு வந்துட்டா நீங்க கடைசி வரைக்கும் அந்த வேலையை வச்சு நம்ம காலம் தள்ளிடலாம், அதற்கு பின்னாடி நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணம், போட்ட காசு எடுத்துடலாங்கிற ஒரு தரப்பும் இருக்கு. இன்னொரு தரப்புல வந்து வாங்கி கொடுக்கிற நபர்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம்.
சரி, அது சரி, வாங்கி கொடுக்கின்ற நபர்கள் அதை குறித்து நாம் பேசலாம். நீங்க இன்னொரு சொல்ற ஒரு முக்கியமான விஷயத்தை இதை இதை கொஞ்சம் இன்னும் விவாதிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த போட்ட காசை எடுத்துடலாம். அப்போ ஒருவேளை மக்கள் வந்து பேராசைக்காரர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள், இல்ல அரசாங்க பணியாளர் ஆயிட்டோம்னா நம்ம வாழ்க்கை தரம் வேற மாதிரி ஆயிருது. ரெண்டு கிளாஸ் சிட்டிசன்ஸ் இருக்கிறாங்க. ஒண்ணு அரசு பணியாளர்கள், அவர்களுக்கான வாழ்க்கைக்கான பிரச்சனைகள் வேற, மற்றவர்களுக்கான பிரச்சனைகள் வேற அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வருதா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறீங்க. நான் மீண்டும் வரேன் திரு ஜெகதீஸ்வரன். திரு கார்த்திகேயன், ஒருவேளை மக்கள் இப்படி போறதற்கான காரணம் ஒரு சாதாரண மக்களாக ஒரு அரசு பணியாளராக இல்லாம வாழ்றவர்களுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, அவர்களோட வாழ்க்கை தரமே ரொம்ப மோசமா இருக்கு, அதனாலதான் மக்கள் இப்படி போக வேண்டியது இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையும் வைக்கிறாங்க. இன்னொன்னு ஜெகதீஸ்வரன் சொல்றது போல ஒருவேளை பேராசை என்பது வந்துருச்சு, காசு நிறைய சம்பாதிக்கணும், ஆஹ் இதன் மூலமாக பெரிய பெரிய இன்ஃபுளுன்ஸ் வந்துரும், அரசு பணியாளராக இருந்துகிட்டு அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட் பண்ணலாம், அது அவர்களை யாரும் காவல்துறை தொட முடியாது, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதன் காரணமாக தான் மக்கள் வந்து இந்த மாதிரி எளிதில் ஏமாந்துடுறாங்க. அவர்கள் காசு கொடுக்கறது கூட நிறைய சேர்த்து வச்சிருக்கிற காசு இல்ல, நகை அடமானம் வச்சு நிலத்தை அடமானம் வச்சு இப்படி எல்லாம் தான் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறாங்க, கொடுத்து ஏமாந்துகிட்டு இருக்கிற பெரிய பட்டியல் இருக்கு. இதற்கு காரணம் என்ன?
இல்ல, முதல்ல வந்து மக்களோட பேராசை, இது ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியா பாக்குறாங்க, போட்ட பணத்தை பெரிய அளவுல திருப்பி எடுத்துடலாம் அப்படின்றதுல அது ரொம்ப பிரதான காரணமா இந்த சமீப காலத்துல அட்லீஸ்ட் நான் பார்க்கல. இதை நம்ம எந்த பின்புலத்துல இருந்து பார்க்க வேண்டியிருக்குன்னா, மக்கள்கிட்ட பெரிய அளவுல வந்து ஒரு அச்சம் இருக்கு. இப்ப நீங்க முக்கியமான காரணமா நான் பாக்குறது வந்து பணி பாதுகாப்பை தான் பாக்குறேன். நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த பண மதிப்பிழப்புல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா டிமானிட்டைசேஷன்ல இருந்து அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டி வந்துச்சு. அப்ப நம்ம வந்து ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல, அதுக்கப்புறம் வந்து பதினெட்டுல தான் தெரிய வந்தது, ஒரு குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் வந்து ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் நிறுவனங்கள் மூடப்பட்டது. ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டுச்சு. அதே போல வந்து அந்த அந்த அதே சமயத்துல வந்து இன்னும் இங்க அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கோவிட் வருது. கோவிட் வந்தப்போ வந்து நாங்க முதல் வேவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழக அரசோட புள்ளியியல் துறையும் எம்ஐடிஎஸ் சேர்ந்து ஒரு சர்வே பண்ணாங்க. அந்த சர்வே பண்ணதுல வந்து நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் என்ன நடந்ததுன்னு. போன வருஷம் என்ன தெரிய வந்தது, ஐம்பத்தி மூணு சதவீதம் இல்லங்கள்ல குறைந்தது வீட்டுல ஒருத்தருக்காவது வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கு இந்த கோவிட் வந்ததுக்கு அப்புறம். இதுல ப்ரிடாமினா எல்லாரையும் பாத்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து பெரும்பான்மையோர், அதாவது ஏறக்குறைய முற்றிலும்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் தனியார் நிறுவனங்கள் சார்ந்தவர்களாவே இருந்திருக்காங்க. தனியார் அமைப்புகளை சார்ந்த வேலைகள் இருந்தவங்களுக்கு தான் இந்த பண வேலை இழப்பு அதிகமாக ஏற்பட்டிருக்கு. சோ அப்படி அந்த பின்புலத்துல நீங்க பாத்தீங்கன்னா இது அந்த ஐம்பத்தி மூணு சதவீதத்துல தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீதம், அதாவது ஊரக பகுதிகளில் வந்து தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமும் நகர்பகுதி புறத்துல வந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் குறைந்தது ஒன்று இல்ல ஒரு வீட்டுல ஒன்னு இல்ல ரெண்டு பேர்த்துக்கு வேலை போச்சு. எட்டு முதல் ஐந்து சதவீதம் ஊரக பகுதிகள் எட்டு சதவீதம் பேருக்கும் நகர்ப்புறங்கள் ஐந்து சதவீதம் பேருக்கும் ஒரு ஒரு வீட்டுல மூணுல இருந்து நாலு பேர் அது இல்ல அதற்கு மேல் இந்த மாதிரி வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கு. குறைந்தது வந்து ஐம்பத்தி மூணு சதவீத இல்லங்கள்ல வந்து ஒரு வேலையாவது போய் இழந்திருக்காங்க அப்படின்றது தெரியாது. இது எல்லாமே வந்து ஒரு பிரைவேட் செக்டர்ல அதிகமான பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. அப்ப நீங்க பதிமா பண மதிப்பிழப்பாகட்டும், இல்ல ஜிஎஸ்டி தவறான அமல்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி ஆகட்டும், இல்ல அதுக்கப்புறம் வந்து ஒரு பொருளாதார ரீதியான ஒரு மந்த நிலை, தொடர்ந்து வரக்கூடிய அரசாங்கம் வந்து தொடர்ந்து சரியான ஒரு நிலைப்பாடுகள் கொள்கைகள் எடுக்காதனால மக்களுக்கு இந்த தனியார் நிறுவனங்கள் எக்ஸப்ட் ஐடி செக்டரை தவிர மித்த நிறுவனங்கள் மேல ஒரு பெரிய அச்சம் இருந்து ஏற்பட்டிருக்கு. அதனால அதன் அது ஒரு முக்கிய காரணம். ஏதாவது ஒரு காரண காசை கொடுத்துட்டு நீங்க போயிட்டு பெரிய ஒரு ரிட்டர்ன் ஒண்ணு எதிர்பார்த்து நான் இவ்வளவு போட்டா அவ்வளவு வந்துருங்களா தெரிய தெரிஞ்சு போறதை விட எனக்கு ஒரு வேலை வந்து அரசாங்கத்துல கிடைச்ச ஒரு பணி நிரந்தரம் இருக்கு. ஐம்பத்தெட்டு வயசு இருந்தது ஐம்பத்தி ஒன்பது ஆக்கி அறுபது ஆக்கி வச்சிருக்க ஒரு அரசாங்கம். அதற்கு காரணம் வந்து அரசாங்கத்துக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்களுக்கு பணம் கொடுக்கறதுனால ஏழாயிரம் கோடி வந்து ஒரு பெரிய கடன் சுமை ஏற்படும், ஒரு ஒரு நிதி சுமை ஏற்படும்ன்றக்காக அரசாங்கம் ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம்னு அது ஐம்பத்தெட்டு அறுபது ஆக்கி இருக்கலாம். ஆனா இந்த அறுபது வயசு வரைக்கும் எனக்கு வேற பணி நிரந்தரம் அப்படின்ற ஒரு அந்த உறுதி அளிக்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு முக்கியமான காரணமா பாக்குறேன். அதே சமயம்
சரி, மக்கள் அப்போ மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தான் அடிப்படையில வந்து ஒரு சரியான ஒரு வேலை, ஒரு பணி நிரந்தரம் அப்படின்ற.
வாழ்வாதாரம் முக்கியமான காரணம் இல்ல, இன்னொரு காரணமும் இருக்கு. இப்ப நீங்க இப்ப தனியார் நிறுவனங்கள்ல இப்ப வந்து பழைய முன்ன மாதிரி வந்து ரொம்ப கம்மியான சம்பளங்களும் சொல்ல முடியாது. இப்போ கம்மி சம்பளம் நிறைய நிறுவனங்கள் இருக்கு. ஆனா இப்ப தனியார் நிறுவனங்களையும் அதுக்கேற்ற பணி சுமை ரொம்ப அதிகமா இருந்தா கூட ஒரு அரசு நிறுவனத்தோட ஒப்பிடும் பொழுது, ஆனாலும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா சம்பளம் ஓரளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு. பெரிய அளவுல எல்லா நிறுவனங்களையும் ஆகலைனாலும் ஓரளவுக்கு வந்து
ஆமா, நீ நீங்க நீங்க சொல்ற ரெண்டு விஷயமும் ஒரு ஓரளவுக்கு கிட்டத்தட்ட அரசு பணியிலையும் பணி சுமை ரொம்ப அதிகமா இருக்கின்ற பணிகளும் நிறைய இருக்கு. ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு பள்ளி ஆசிரியர்னு எடுத்தோம்னா அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு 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 வகுப்புல கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல எல்லாம் அவங்க இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. அந்த பணி சுமைகள் இருக்குது. ஆஹ் ஊதியமும் பாத்தீங்கன்னா தனியார் நீங்க சொல்றது மாதிரி தனியார்லயும் நல்ல ஊதியம் கொடுக்கறதெல்லாம் இருக்குது. இந்த பணி நிரந்தரம்ன்ற ஒரு அடிப்படை விஷயத்துல நீங்க சொல்றீங்க. இதோடு சேர்த்து இன்னொரு ஒரு விஷயம், நிர்வாக ரீதியான ஒரு விஷயம், அமைச்சர்களே வந்து ஒரு ஒரு அந்த துறை சார்ந்த அமைச்சகங்களே வந்து அரசு பணியாளர்களை தேர்வு செஞ்சிடலாம், நேரா அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு போவேணாம், T N P S C மூலமாக எடுக்காம நேரடியா எடுத்துடலாம் அப்படின்ற நடைமுறை பல துறைகள்ல இருந்திருக்குது. போக்குவரத்து துறையா இருந்தாலும் சரி, மின்சாரத்துறையா இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான நடைமுறை இருந்து ஒருவேளை அதற்கு கூட இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சரி காசு வாங்கிட்டு வேலை போட்டு கொடுத்துடலாம், அதற்கு காசு வாங்குறதுக்கு நிறைய பேர் கிளம்பிட்டாங்களா அப்படின்ற அடுத்த கேள்வி வருது.
அது நிச்சயமா. ஏன்னா நீங்க ஒரு ஒரு அமைச்சருக்கு மேல வந்திருந்தா பரவாயில்ல. முதல் முதல்ல இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே வந்து முன்னாள் இவர் தொழில் தொழிலாளர் துறை அமைச்சர் அந்த நிலோஃபர் கபில் அவர்களுடைய சொந்தக்காரங்க மேலதான் இந்த குற்றச்சாட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருப்பி இப்ப நீங்க ஓஎஸ் மணியன் பாக்குறீங்க. இதுக்கு முன்னாடி வந்து செந்தில் பாலாஜி இப்ப அமைச்சராக கூட மேல அதே குற்றச்சாட்டு முன்னாடி வந்திருக்கு. ஆனா இப்ப இருக்க இன்னும் இன்னொரு அமைச்சராக இருந்த திரு சரோஜா அவர்கள்ட்ட வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னால மேல இதே மாதிரி குற்றச்சாட்டு வந்திருக்கு. தொடர்ந்து வந்து இந்த மாதிரி அமைச்சர்கள் ஒவ்வொருத்தர் மேலேயும் வந்து குற்றச்சாட்டு வர்றது வந்து இந்த காரணம் நீங்க சொல்றது நிச்சயமா இருக்கு. அதை வந்து ஒழுங்குபடுத்த வேண்டிய கடமை வந்து நிச்சயமா அரசாங்கத்துக்கு இருக்கு. இப்போ சில மாற்றங்கள் சமீப காலத்துல பணியாளர் தேர்வாணையத்தில் T N P S சில சில நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு. அரசாங்கமும் நேரடியான நீங்க வந்து பணியை வந்து பணியை வந்து நீங்களே நிறைக்க நிரப்ப வேண்டாம், T N P S C மூலமா தான் பண்ணணும்னு சொல்லி அந்த ஒரு அந்த அதன் வரைமுறைக்குள்ளே நிறைய துறைகளை கொண்டு வர்றது வந்து ஒரு நல்ல முன்னேற்றம். அது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். ஆனா இந்த நீங்க மினிஸ்டர் கிட்ட ஏமாறுறது வந்து நடக்கிறது உண்மை. அதை வந்து நீங்க நேரடியாவே பார்க்கலாம். அதை வந்து உறவினர் அதுல எது பெரும்பாலும் வந்து எங்க பாத்தீங்கன்னா அந்த ஒண்ணு அந்த மினிஸ்டரோட உறவினரோ இல்ல அவருடைய உதவியாளர் உதவி உதவியாளர் இருந்தவரோ ஒரு பிஏஓ இல்ல ஒரு செக்ரட்டரியாவோ அவரோட அவரோட டைரக்டா ரிப்போர்ட் ரிப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்க மேலதான் அந்த குற்றச்சாட்டு வருது. கடைசியில் அவர்கள் விசாரணைக்கு
இல்ல திரு கார்த்திகேயன், அப்படி மினிஸ்டர் கிட்ட நேரடியா ரிப்போர்ட் பண்றவங்கன்றது இல்ல, மினிஸ்டருக்கு பக்கத்து வீட்டுக்கு ஏத்த வீட்டுக்காரரு, அவருக்கு தெரிஞ்சவர், அவருடைய டிரைவரோட சொந்தக்காரரு அப்படின்லாம் நிறைய பேர் அப்படிதான் பேசிதான் காசு கொடுத்து ஏமாந்தவங்க தான் அந்த பட்டியல் தான் அதிகம்.
அப்படி அப்படி இல்ல ஒரு துறையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு கல்வித்துறையில ஒரு ஹெட்மாஸ்டர் வந்து எல்லா வேலையும் எல்லா மேலேயும் ஒரு மினிஸ்டருக்கு ஒரு ஒரு நிறுவனத்துல ஒரு துறையில பாத்து கொடுக்கிறாரு. அவர் தான் வந்து பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டா இருக்காரு. இந்த மாதிரி பல துறைகள் சொல்லலாம். நீங்க உண்மை சொல்றது உண்மைதான். அந்த லேயர்ஸ்ன்றது அந்த பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் வந்து டைரக்டா பிஏவே இருக்கணும்ன்றது இல்ல. நீங்க சொல்றது உண்மைதான். ஒரு கல்வித்துறையில வந்து ஒரு சாதாரண ஹெட்மாஸ்டர் வந்து அவர் மூலமா தான் எல்லா பணியும் நடக்கிறதாகட்டும், இல்ல வருவாய்த்துறைனா அதுல ஒரு குறிப்பிட்ட தாசில்தார், இந்த மாதிரி பல இதுக்கு பிரச்சனைகள் நடக்குது. எல்லாத்துக்கும் ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டா அதற்கு தனித்தனியா வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா டிவால்வ் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அதனாலதான் நீங்க தொடர்ந்து ஒரு அமைச்சர்ல நாலு, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நாலுல இருந்து ஐந்து அமைச்சர்கள் மேல முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக துறை ஐ மீன் பத்து பத்து அமைச்சர்கள்ல ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் இருந்ததுல ஒரு நாலு ஐந்து பேர்கள் மேல இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்துருச்சு.
சரி, இப்போ நேரடியா ஒருவேளை நேரடியாக நேரடியாக இந்த T N P S சிக்கு நேரடியாக அதிகாரம் போகும் பொழுது இதையெல்லாம் தடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
கடைசியா வந்து இப்ப சரோஜா ஒய்ஃப்.
அதை நம்ம தொடர்ந்து கொஞ்சம் விரிவா பேசலாம்னு நினைக்கிறேன். நான் நான் மீண்டும் வரேன் திரு கார்த்திகேயன். திரு இளங்கோவன், முக்கியமாக நீங்க ஒரு மாடல் வில்லேஜை உருவாக்கி இருக்கீங்க, மாதிரி கிராமத்தை உருவாக்கி இருக்கிறீங்க. நீங்க ஒரு தொழில்நுட்பம் சார்ந்து சிந்திக்கக்கூடியவரும் கூட. நீங்க வந்து இப்போ இந்த வேலை வாய்ப்புகள் இங்க வந்து தனியார் துறையில மக்கள் அதன் மீது நாட்டம் இல்லை. ஏன்னா அதை நம்ம நேரடியா பார்க்க முடியுது. அந்த வேலையில ஒரு நிரந்தரம் இல்லை. கார்த்திகேயன் சொன்னது போல அந்த வேலை வாய்ப்பு வந்து பணி சுமை ரொம்ப அதிகம், இதெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கு. ஆஹ் இதனாலதான் அரசு வேலைகளுக்கு போறாங்க. ஆனால் இதை தாண்டி வேற எதுவும் சிந்திக்க முடியுமா? இதற்கு வாய்ப்பு இருக்குதா? மக்கள் வந்து இதை சிந்திக்காம அரசு பணின்னு போறது வந்து ஒரு தவறான நோக்கம்னு நினைக்கிறேன்.
இல்ல, இது வந்து இப்போ நண்பர்கள் சொன்னதெல்லாம் யதார்த்தம். பட் ஆக்சுவலா இந்தியாவுல வந்து நம்ம இது இது வந்து ஒரு சமூக ரீதியான ஒரு ஒரு சித்தாந்தம். இன்ஃபேக்ட் படிப்புற ஒரு பிள்ளைய ஏன் படிக்க வைக்கிறோம்னா அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கும். ஆக்சுவலா சித்தாந்தம், உலகத்தினுடைய சித்தாந்தம் என்னன்னா, படிக்கிறதன் மூலமா அந்த பையனுடைய செறிவூட்டுறோம், அவனோட அறிவை செறிவூட்டுறோம், அவனோட கெப்பாசிட்டி என்கரேஜ் பண்றோம், அவனோட கெப்பாசிட்டைஸ் பண்றோம். ஆனா அதுக்காக படிக்க வைக்கல. படிக்க வைக்கும் போதே இந்த ஏன் நான் படிக்க வைக்கிறேன் என் பிள்ளைன்னா ஒரு வேலை கிடைக்கும். வேலைன்னா எந்த வேலை? பாதுகாப்பான வேலை, நல்ல வேலை, நிறைய சம்பளம். இப்ப இந்த இந்த சித்தாந்தமே தவறு. இன்ஃபேக்ட் அது ஒரு சமூக ரீதியான ஒரு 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 மோசமான விஷயம் இந்தியாவுல. ஏன் படிக்க வைக்கிறோம்?
இல்ல, அதெல்லாம் நம்ம ஒரு ஹை லெவல்ல போயிட்டு எனக்கு உணவுக்கு நிறைவடைஞ்சிட்டேன், எனக்கு மருத்துவத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு எந்த கவலையும் இல்லைன்றவர்கள் இந்த மாதிரி எல்லாம் பேசலாம். தத்துவ ரீதியாக பெரிய விஷயத்துல பேசலாம்ல. அடிப்படையில நான் எனக்கு சாப்பாடுக்கு வழி இல்லை, என் குழந்தையா நல்லபடியா வரணும், அப்போ என் குழந்தை படிக்கணும், அதுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றது தானே ஒரு சாதாரண மக்களுக்கு இருக்கு.
இல்ல, இதை நான் தவறுன்னு சொல்லல. அதான் இது சமூக ரீதியா சொல்ல வரேன். இது ஒரு சமூக பிரச்சனை. இது ஏன் படிக்க வைக்கிறோம்? பள்ளிக்கூடங்கள் எதுக்காக இருக்கு? இந்த பிள்ளைய படிக்க வச்ச பிறகு அந்த படிச்ச பிள்ளை என்ன பண்ணுவான்? அவங்க அவனுக்கு வேலை கிடைக்கும். அவனுக்கு படிச்ச பிள்ளை இன்ஃபேக்ட் அவன் படிச்ச உடனே அவன் படிப்பு கூட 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 தான் பிறந்த இடத்தை விட்டு வெளியே போயிடுவான். பட் இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இன்ஃபேக்ட் அது ஒரு பலவீனம்னு சொல்லலாம். அதனாலதான் படிச்சு முடிச்சவனு படிச்சவனுக்கு எங்க வேலை இருக்கு? நகரத்துல இருக்கு, அது அரசாங்கத்துல இருக்கு, அல்லது பிரைவேட்ல இருக்கு. அப்ப மக்கள்லாம் மெது மெதுவா நகரங்கள்ல வந்து நகரங்கள் பிதுங்கி வழிகிறது. இன்ஃபேக்ட் ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் நகரங்களை தான் உருவாகிறது. இதெல்லாம் சரி பண்ணணும்னா இந்த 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 கல்வி முறையில அந்த படிச்சு முடிச்ச உடனே அந்த குழந்தைக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். அவன் வந்து நீங்க பார்க்கலாம், எந்த ஏதாவது இந்தியா தவிர மற்ற நாடுகள்ல நீங்க பார்க்கும்போது அந்த பிள்ளை படிச்சு முடிச்ச உடனே I have done masters in something அப்படி பண்ணுவான். அவன் அதுக்கு வேலைக்கு போவானான்னு தெரியாது, அவன் மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்கான். அப்ப அவன் வேற ஏதோ ஒரு வேலையை கொஞ்ச நாள் செய்வான், திருப்பி அவன் வரும்போது அந்த மாஸ்டர்ஸை கண்டினியூ பண்ணுவான். இந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கையை நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு இளைஞர்களா அந்த பிள்ளை படிச்சு வெளியே வருவாங்க இல்லையா? அங்க நாம ஏமாந்துட்டோம். ரெண்டாவது, கரப்ஷன். ஊழல் இருக்கிற ஒரு தேசத்துல எதுவுமே நடக்கும். இன்ஃபேக்ட் ஊழல் இருக்கிற வரைக்கும் நான் காசு கொடுத்தா எனக்கு வேலை கிடைச்சிரும். திறமைக்கு ஊழல் இல்லாம இருந்தா, இமேஜின் கரப்ஷன் இல்லாம இருந்தா திறமை நான் எழுதுனா பாஸ் பண்ணாதான் எனக்கு கிடைக்கும், நான் நல்லா படிப்பேன். அல்லது இப்படி நலிவுற்ற மக்கள் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு ரிசர்வேஷன் கொடுக்கணும், அல்லது அவங்கள தனியா கொடுக்கணும். அப்ப அது மாதிரி விஷயத்துல அவங்க மேல வருவாங்க. கரப்ட் பிராக்டிசஸ் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அது மந்திரி ஆளா இருந்தானே யாரா இருந்தானே ஹோல் சிஸ்டமே கரப்ட் சிஸ்டம். அதை நோக்கி நகர்றதுனால எதையும் செய்ய முடியுன்ற ஒரு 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 மோசமான நிலைமை இருக்கு. அப்ப கரப்ஷனை ஸ்டாப் பண்ண, அதை நான் தொடங்கும் போதே சொல்லலான்னு பார்த்தேன் முன்னாடியே. இப்ப இந்த கடந்த ஒரு ஒரு ஆறு மாசத்துல மூணு மாசத்துல நாலு மாசத்துல ஜனங்க ரொம்ப எதிர்பார்க்கறாங்க, முதல்வர் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுவாரு, கரப்ஷன் இருக்காது, அப்ப எல்லாமே நேர்மையா நடக்க போகுதுன்னு ரொம்ப. நான் ஃபீல்டு, நான் வந்து கட்சிக்காக பேசல ஒண்ணும் போல, ஃபீல்ட்ல லாட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அப்ப இதை இதை பயன்படுத்தி அரசு இன்றையிலிருந்து வேலை செஞ்சா அல்லது இந்த மாசத்துல இருந்து வேலை செஞ்சா இந்த விஷயத்துக்கெல்லாம் ஒரு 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 முடிவு கொண்டு வரலாம்.
இது செய்யறதற்கான சாத்தியங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஊழலை ஊழல் வந்து புரையோடி போயிடுச்சு, எல்லா இடத்துலயும் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, நம்ம நாட்டுல எல்லா துறை, எல்லா அமைச்சகம், எல்லா இடத்துலயும் இருக்குது. இதையெல்லாம் அந்த எதிர்பார்ப்பு இருக்குன்றத சொல்றீங்க, அதை தடுப்பதற்கான சாத்தியம் இருக்குதா?
டெஃபினட்டா இந்த பொலிட்டிக்கல் லீடர், சரி இன்னைக்கு பார்த்தா பொலிட்டிக்கல் லீடர், இன்னைக்கு இந்த கவர்மெண்டோட ஹெட் வந்து அண்ணா ஸ்டாலின் அண்ணா சிஎம், அவர் மனசு வச்சாருன்னா மேபி ஒரு மாசத்துல ஒழிக்கணும்னு கிடையாது, ஒழிக்கணும்னு மனசு வச்சா இதை ஸ்லோவா குறைக்கத்தானே செய்யணும். அதுக்காக தானே எல்லாம் பாடுபடுறோம். அறப்போர் இயக்கம் மற்றவங்களை ஏன் பாடுபடுறோம், ஏன் இந்த ப்ரெஷரை கொடுக்குறோம், ஏன் இதெல்லாம் வெளிப்படுத்துறோம்? அப்ப இது கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கப்படணும்னு நினைக்கும் போது, அப்ப ஊழல் இல்லைன்னா, கரப்ஷன் இல்லைன்னா எல்லாம் நல்லா படிப்பான், அவன் திறமைக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கும்னு நினைப்பான். இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, இந்த பாதுகாப்பான வேலை, நீங்க இவங்க நண்பர்கள்லாம் சொல்றோம் இல்லையா, பாதுகாப்பான வேலை, நான் ரிட்டையர் ஆயிட்ட பிறகு கூட எனக்கு அதிகாரம், எனக்கு எனக்கு பாதுகாப்பு வேணும். இது எங்கேயோ ஒரு புரையோடி போன ஒரு பழக்க வழக்கமா தான் இருக்கு. இன்ஃபேக்ட் நான் ரிட்டையர் ஆகுறேன், என் பையன் நல்லவனா இருந்தா எனக்கு நல்ல சிஸ்டமா இருந்து என் பையனுக்கு வேலை கிடைச்சிரும், ஆட்டோமேட்டிக்கா என் பையன் காப்பாத்துவான். அப்ப என் பையனுக்கு எனக்கு காப்பாத்த மாட்டான்ற அகைன் சொல்றான், பையன் காப்பாத்துவானான்னு கேள்வி. This is an assumption in fact. என் பையன் இப்ப நான் அறுபது வயசு எனக்கு ஆகுது, நான் ரிட்டையர் ஆயிட்டேன், என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை, அவன் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்கும்.
இல்ல, இது வாழ் வாழ்க்கை தத்துவமே வந்து, அதாவது சில பல நாடுகள்ல இந்த சோசியல் செக்யூரிட்டி சிஸ்டம்னு சொல்றாங்க இல்லையா, நீங்க நீங்க ரிட்டையர் ஆயிடுறீங்க, உங்களை உங்கள் குழந்தை காப்பாத்துவாங்க அப்படின்றது ஒரு பக்கம், அது இருக்கட்டும். அவருக்கு ஆனால் கூட ரெண்டு குழந்தை இருக்காங்கன்னா அப்பா பென்ஷன் வாங்குறாரு, அப்போ அந்த அப்பாவை வந்து ரெண்டு குழந்தையும் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லுவோம். அதே பென்ஷன் இல்லாம அப்பாவுக்கு நம்ம செலவு பண்ணோம், அவருக்கு மாத்திரை வாங்குறதுக்கு நம்ம செலவு பண்ணோம்னா ஆறு மாசம் நீ வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் வர்றேன், கணக்கு பார்க்க ஆரம்பிப்பாங்க. அது அதெல்லாம் இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு. நம்மை நம்மை நம்பி நாம இருப்பதுதான் சரியா இருக்கு. அப்போ சோசியல் செக்யூரிட்டி சிஸ்டமா அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கணும், அது ஒரு வேற விவாதம் நினைக்கிறேன். ஆனா அடிப்படையில வேலை, இப்ப அறுபது வயசுக்குமான வேலை வாய்ப்பு, அந்த அதற்கான உறுதி, அப்படியான விஷயங்கள் வரும்போது தனியார் நிறுவனங்கள் அதை கொடுக்க மறுத்துட்டது அப்படின்றது தானே ஜெகதீஸ்வரனும் கார்த்திகேயனும் சொல்றேன்.
ஆனா தனியார் நிறுவனங்களை நம்பியோ இந்த முதலாளித்துவத்தை நம்பி அல்லது பெரிய பெரிய விஷயங்கள் அரசிலிருந்து பொருளாதாரம் விரிவடைகிறது, அங்க நம்பி இருக்க முடியாது. ஏன்னா இது ஏழைகள் அதிகமாக ஒரு வாழ்கின்ற ஒரு நாடு. மினிமம் செக்யூரிட்டி அரசாங்கத்தை நம்பிதான் இருக்கிறாங்க. அரசாங்கம் நமக்கு செய்யும்னு சொல்லி பாக்குறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் அரசாங்கத்தின் மூலம் நடந்தா கூட மக்களுக்கு ஒரு திருப்தி இருக்கு. ஏன்னா அரசு என்பது நிலையானது. ஜனநாயக நாட்டில் நான் கேள்வி கேட்க நான் கேள்வி கேட்க முடியும், என்னால் பங்கேற்க முடியும், நான் சொல்ல முடியும். அதுக்காக தான் என்ன சொல்றேன், எங்களை மாதிரி ஆள்லாம் என்ன சொல்றேன்னா, இந்த லார்ஜர் அரசாங்கத்தை நம்பி இருக்காம இந்த அரசாங்கம் கீழே இருக்கிற அடித்தள அரசாங்கங்களை வலுப்படுத்தணும். சரி, பஞ்சாயத்துக்கள், சிறிய சிறிய நகராட்சிகள், அவங்க வலுவாயிட்டாங்கன்னா அங்க இருக்கிற மக்களை அவங்க அவங்க பேசுறாங்க. அங்க இருக்கிற இளைஞர் ஒருத்தர் படிக்கிறாரு, தம்பி நீ பிஇ படிக்கிறியா, வாங்க நம்ம இந்த பஞ்சாயத்துல இந்த விஷயம் இருக்கு, இந்த நகராட்சியில இந்த வேலைகள் இருக்கு, வாங்கல செய்யலாம் அப்படின்னு கூப்பிடுற ஒரு உறவு இருக்குமானால், அந்த நம்பிக்கை அங்க இருக்குமே ஆனால் பல பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும்.
சரி சரி, இந்த நம்பிக்கை வரணும்னா நீங்க சொல்ற இந்த கரப்ஷன், இந்த ஊழல்,
எம்என்ஆர்இஜிஏக்கு ஒரே ஒரு கருத்து, எம்என்ஆர்இஜிஏ செயல்படுறதுக்கே வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கு அதை தாண்டி கொடுக்க மாட்டேங்குது மத்திய அரசு. மாநிலங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்க பணத்தை கொடுக்க மாட்டேங்குது, நிதியை கொடுக்க மாட்டேங்குது, ஜிஎஸ்டி பாக்கி. நம்ம அந்த நாட்டுல இருந்துட்டு இருக்கிறோம்.
திரு கார்த்திகேயன், ஆனா இளங்கோ அவர்கள் சொல்றது வந்து அவர் வேற ஒரு கான்செப்ட் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
நம்ம வந்து போய் எப்படி சார் வந்து ஒரு பஞ்சாயத்து, நீங்க நீங்க சொல்றது வந்து உண்மைதான்.
இல்ல நீங்க அரசாங்கம் காசு கொடுக்கறத தாண்டி,
நீங்க நீங்க வந்து ஒரு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா சொல்றீங்க, கரெக்ட் தான். ஆனா இந்த நிலையில இதான் யதார்த்தத்தை வச்சுக்கிட்டு இந்த நகராட்சிகளும் மாநகராட்சிகளும் ஊராட்சிகளும் என்ன கொடுப்பாங்கன்னு தான் தெரியல. சாதாரண நலத்திட்டங்களை அமல்படுத்துறதுக்கே த நிதி தர மாட்டேன்றீங்க. இதுதான் நம்ம யதார்த்தம்.
சரி திரு இளங்கோ, அதாவது நீங்க சொல்றது வந்து அரசாங்கத்தோட இந்த மன்ரேகா மாதிரி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மாதிரியான அரசாங்கத்திட்ட காசு வாங்குறது சொல்றீங்களா, அவர்களே கம்யூனிட்டியா சேர்ந்து அவர்கள் வேலை வாய்ப்பை உருவாக்குறது சொல்றீங்க?
இல்ல, இந்த அரசு திட்டங்கள் கூட மன்ரேகாலாம் இருக்கு இல்லையா, மன்ரேகா அரசு திட்டமா பார்க்கறதுனால தான் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இமேஜின் சமுதாயம் வலுவா இருக்கு, மன்ரேகால இருந்து என்ன வருமோ அது வரட்டும், இந்த அரசனுடைய இந்த திட்டத்துல இருந்து என்ன வருதோ வரட்டும், வாங்க உட்கார்ந்து பேசலாம், என்ன செய்யலாம் என்று சமுதாயம் உட்கார்ந்து திட்டமிட்டு முன்னேற முடியும் என்றால் அது கேரளத்துல நடக்குது. வாங்க, மன்ரேகா ஏன் கேரளாத்துல சொல்ல மாட்டாங்க? எந்த திட்டமும் ஏன் கேரளாவுல ஃபெயிலியர் ஆகல? அங்க இருக்கிற உள்ளாட்சி அரசாங்கங்கள் ரொம்ப வலுவானது. எதுவா இருந்தா இருந்தோம் அந்த உள்ளாட்சி அரசாங்கத்தின் திட்டத்தின் கீழ் அது வேலை செய்வாங்க.
சரி சரி, நீ நீங்க சொல்றது நாமளே கூட வேலை வாய்ப்பை உருவாக்குறது சொல்றீங்க, அரசாங்க நிதியை எதிர்பார்க்காம சொல்றீங்க.
அப்ப மக்கள் திட்டமிடணும். அரசு நிதியை நம்ம வேண்டாம்னு சொல்ல, அரசு நிதி வரும், பட் நம்பிக்கை இருக்கும். அந்த கிராமத்துல இப்போ சும்மா உதாரணத்துக்கு சிம்பிளா என்ன சொல்றேன்னா, ஒரு நாலாயிரம் பேர் இருக்காங்க, அதுல ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை சம்பா வேலை ஆயிரத்தி ஐநூறு பேர் பிரைமா சம்பாதிச்சா போதும், நல்லா இருக்கும். பட் கிராமம் வலுவா இருந்தா மற்ற விஷயங்கள் அது பாத்துக்கும். நல்ல சாப்பாடு கிடைக்கும், எளிமையான ஃபுட்டு கிடைக்கும், ஈஸியா கிடைக்கும். கொஞ்சம் காசு இருந்தாவே நல்லா வாழ முடியும். அந்த கிராமத்துக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் காசுலயே வாழறாங்க, ஆறாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரத்துல வாழறாங்க.
சரி, அப்- அப்- அப்படி தொழில் ஒருத்தர் பண்ணும்னா நீங்க ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம் தான், அந்த கரப்ஷன், அந்த ஊழலை ஒழிக்கணும். ஏன்னா இப்ப நம்ம ஒரு தொழில் தொ- தொடங்கி நல்லா வர்றோம்னா முதல்ல வந்து ஒரு கவுன்சிலர் வந்து நிப்பாரு, அப்புறம் ஒரு ஒருத்தரா வந்து நிப்பாங்க, அதுக்கப்புறம் அதுல கட்டிங் வாங்குறது இருக்கு, அதுல கமிஷன் வாங்குறது இருக்கு.
மெடிக்கல்ல பாத்தீங்கன்னா எம்ஆர்பி இருக்கு, அவங்க ரெக்ரூட் பண்ணி போடுறாங்க. முன்னாள் அமைச்சர் மருத்துவத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவங்க அப்பா கூட சொல்லியிருந்தாங்க, இந்த தேர்தல் ஆர்கே நகர் எலெக்ஷன் நடக்கும்போது பணி
எல்லாம் இருக்கு இல்லையா, மன்ரேகா அரசு திட்டமா பார்க்கறதுனால தான் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இமேஜின் சமுதாயம் வலுவா இருக்கு, மன்ரேகால இருந்து என்ன வருமோ அது வரட்டும். இந்த அரசனுடைய